அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. பிரியமான நண்பர்களே, அனைவருக்கும் வரவேற்பு. இன்று நாம் பேசப்போவது நம் வாழ்க்கையில் மிகவும் மதிப்புமிக்க செல்வமான ஆரோக்கியத்தை பற்றியது. ஆரோக்கியமான உடல்தான் மனிதனின் உண்மையான மூலதனம். இஸ்லாம் ஆரோக்கியத்திற்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கிறது. நபி சனின்ஸ்ல கூறினார்கள், நீங்கள் அல்லாஹ்விடம் ஆரோக்கியத்தை கேளுங்கள். இந்த அறிவை அனைவரிடமும் பகிர்ந்து கொள்ள இந்த மதிப்புமிக்க குறிப்புகளை நாம் ஒன்றாக கற்றுக்கொள்வோம். ஆரோக்கியத்தின் அடிப்படை உணவின் முக்கியத்துவம். நாம் உண்ணும் உணவு நல்லதாகவும் தூய்மையானதாகவும் இருக்க வேண்டும். ஒரு வாகனத்தில் தூய்மையற்ற எண்ணெயை ஊற்றினால் அது பழுதடைவது போல, நம் உடலுக்கு பொருத்தமற்ற உணவு சென்றால் உடலின் செயல்பாடு தடைபடும். நோய் இருள் என்றால் ஆரோக்கியம் ஒளி. ஆனால் நன்றியின்மையும் மீறுதலும் காட்டுவதன் மூலம் நாம் பெரும்பாலும் நோய்களை நோக்கி நடந்து செல்கிறோம். உணவு முறையில் கவனம். அதிக உணவை தவிர்க்கவும். அதிகமாக உணவு உண்பது நம்மை நோயாளிகளாக்கும். உண்ணப்பட்ட உணவு ஜீரணமாவதற்கு முன் மீண்டும் உண்ணக்கூடாது. உணவை நன்கு மென்று உண்ண வேண்டும். இல்லையெனில் நெஞ்செரிச்சல், வாயு தொல்லை, ஜீரணக் கோளாறு, வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். தொடர்ந்து வயிற்றில் மெல்லப்படாத உணவு செல்வது ஜீரண மண்டலத்தை பாதிக்கும். இது இன்சுலின் உற்பத்தியை பாதித்து சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால், மலச்சிக்கல், மூல நோய் போன்றவற்றிற்கு காரணமாக அமையும். அழிவிற்கு மூன்று காரணங்கள். வாழ்க்கை முறையில் தவறுகள். மனிதனை அழிக்கும் மூன்று விஷயங்களை கவனியுங்கள். ஒன்று, தொடர்ந்து மது அருந்துதல். இரண்டாவது, அதிகப்படியான பாலியல் இன்பம். மூன்றாவது, வயிற்றில் உணவு இருக்கும்போது மீண்டும் உணவு உண்ணுதல். வயிறு நிரம்ப உணவு உண்ணுவது ஐந்து ஆபத்துகளுக்கு வழிவகுக்கும். உடல் பருமன், இதயத்தின் கடினத்தன்மை, சிந்தனை திறன் இழப்பு, உடல் சோர்வு, அதிக தூக்கம். ஜீரணத்தை எளிதாக்க தண்ணீர் குடிக்கும் பழக்கம். உணவு உண்ட பிறகு அரை மணி நேர இடைவெளியில் தண்ணீர் குடிப்பது ஜீரண செயல்முறையை எளிதாக்கும். இது நெஞ்செரிச்சல், வாயு போன்ற பிரச்சனைகளுக்கு மிகச் சிறந்த தீர்வாகும். உணவு பழக்கங்களை பற்றி பகவத் கீதையும் இமாம் கஸ்ஸாலியும் பகவத்கீதை கூறுகிறது. ஒரு வேளை உண்பவன் யோகி, இரண்டு வேளை உண்பவன் ரோகி, மூன்று வேளை உண்பவன் போகி, நான்கு வேளை உண்பவன் துரோகி. மகத்தான இமாம் கஸ்ஸாலி ரெக்கன்ஸ் கூறினார், பசிக்கும் போது மட்டும் உணவு உண்ணுங்கள். உண்ணத் தொடங்கினால் அதை அதிகப்படுத்த வேண்டாம். இவ்வாறு வாழ்பவர்கள் மருத்துவரை சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஆரோக்கியத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். பிரியமான நண்பர்களே, ஆரோக்கியம்தான் நம் வாழ்க்கையின் அடிப்படை. இந்த சிறிய பழக்கங்களை நம் வாழ்க்கையில் இணைத்தால் நோய்களிலிருந்து விடுதலை பெறலாம். இந்த அறிவை அனைவருடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் பின்பற்றுங்கள். நாம் ஒன்றாக ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.